வணக்கம். போன பாடத்தில் நம்ம காலடி படம் பார்த்தோம். இப்போ வந்து இந்த கம்பு படத்தில் சாரி போனதுக்கு கம்பு படம் பார்த்தோம், எப்படி கம்பு சுற்றுறது, வாரல் வெட்டுறது சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கம்பு படத்தில் உங்களுக்கு வந்து நாலு வீடு, நாலு வீட்டில் மொத்தம் மூணு பாடம் இருக்குது. முதல்ல சாதாரணமாக வாரல் வாரல் போட்டு வாரல் வெட்டல் போட்டு திசை மாதிரி வருவோம். ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல மட்டும் கிறுக்கி வரும். மூணாவது படம் ரெண்டு இடத்துலையுமே கிறுக்கி வரும். வாங்க பார்க்கலாம். முதல்ல வலது கால், பின்னாடி இடது கால். சரிங்களா? நம்ம காலடி படத்தில் சொல்லிப்பேன், எப்போ பண்ணாலுமே எதிர் திசை திரும்பி தான் நீங்கள் வாரல் வெட்டல் எடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேருந்து கம்பை கிராஸாக எடுப்பாங்க. அதை தவறு பண்ணவே கூடாது. இங்கே பாருங்கள், எதிர் வாரல் வாரல், அடுத்தது கம்பை அந்த நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கோங்க, நடுவில் இருக்கணும். சரிங்களா? ஒரு வெட்டல், மறுபடியும் ஒரு எதிர் திசை வாரல், பின்ன அந்த நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு அப்படியே ஒரு வெட்டல். இந்த கம்பு வெளியவே போடக்கூடாது. வெட்டலுங்கிற பா கம்பு வெட்டல் பாடம் போடும்போது இந்த கம்பு வெளியே போகவே கூடாது. இந்த சென்டரில் தான் மட்டும்தான் வரணும். சரிங்களா? மறுபடியும் இது நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுறேன், ஏன்னா அந்த இடத்துல போய் வெட்டல் நிற்கக்கூடாது. அப்படியே வெட்டல் வந்த உடனே திரும்பிடணும். உடனே ஸ்டெப்பு மட்டும்தான் அதை சொல்கிறேன். காலையில் படம் கம்பு சுற்றும் போது உடனே திரும்பிடணும். இங்கே பாருங்கள், வந்த உடனே கம்பு சுற்றிக்கிட்டே. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் இதே படத்தை தான் பண்ணுறேன். இது ஒன்றாவது படம், ஒரு ஒரு நிமிஷம் தான் வரும். இங்கே பாருங்கள், நல்லா கவனிங்க. சரிங்களா? இது முதல் படம். ரெண்டாவது படம் ஒரு கிறுக்கி வந்துட்டோம் இந்த பக்கம், உங்கள் இடது பக்கம் ஒரு கிறுக்கி வந்துட்டோம். இப்போ மூணாவது படம் ரெண்டு பக்கமே கிறுக்கி வரணும். நல்லா கவனிங்க. எதிர் திசை மாறி வாரல் வாரல் போட்டு அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போ நான்கு வீட்டில் மூணு படங்கள் நம்ம போட்டாச்சு. இதையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு தக்க கண்ணை மூடிட்டு ஒரு தக்க ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் இந்த படம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். சரிங்களா? வாங்க அடுத்த வீடியோ பாடத்தை பார்க்கலாம்.